Hi friends, welcome to Money Compass. இது எஸ்பிஓ அப்டேட் மட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எஸ்பிஓவில் என்ன அப்டேட் அண்ட் உங்களோட ஐடி பிளாக் ஆயிருந்துச்சு அப்படின்னா எஸ்பிஓக்கு எப்படி மெயில் அனுப்பி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டாஸ்க்கை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணாதவங்க அண்டு ரிஜெக்ட் பண்ணவங்களோட ஐடி தான் வந்துட்டு பிளாக் அண்ட் சஸ்பெண்ட் ஆகிருக்கு. இதில் சில பேர் வந்துட்டு டாஸ்க்கே வந்து பண்ணாமல் விட்ருக்காங்க, அவங்களோட ஐடியும் சஸ்பெண்ட் ஆகிருக்கு. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அதாவது தெரியாமல் பண்ணிட்டேன், இல்லை பண்ணவே இல்லை, இன்னொரு சான்ஸ் கொடுங்க அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு எஸ்பிஓக்கு வந்து மெயில் அனுப்ப சொல்லியிருக்காங்க. நம்ம மெயில் அனுப்பிச்சதுல இருந்து த்ரீ டேஸ்க்குள்ளே வந்துட்டு நம்மளோட ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணி தரதாகவும் வந்துட்டு சார் சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த கேட்டகரியில் வர்றவங்களோட ஐடி வந்து ஆக்டிவேட் பண் பண்ணி தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் அக்செப்டும் பண்ணலை, ரிஜெக்ட்டும் பண்ணலை, என்னோடய ஐடி வந்து பிளாக் ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டாஸ்க் வச்சதே எனக்கு தெரியலை, நான் சம் ரீசன்ஸ்னால வந்துட்டு மிஸ் பண்ணிவிட்டேன், எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுங்க அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு அந்த கேட்டகரியில் உள்ளவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். தேர்டு வந்துட்டு நான் அக்செப்ட் கொடுத்தேன், ஆனால் என்னோடய ஐடி வந்து பிளாக் ஆகிடுச்சு, டெக்னிக்கல் இஷ்யூவாக கூட இருக்கலாம். நாலாவது வந்துட்டு நான் தெரியாமல் ரிஜெக்ட் கொடுத்துட்டேன், ஆனால் வந்து எஸ்பிஓவில் வந்துட்டு எனக்கு ட்ராவல் பண்ண பிடிச்சிருக்கு, அதனால் என்னோடய ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுங்க. இந்த கேட்டகரியில் உள்ளவங்க மட்டும்தான் எஸ்பிஓக்கு மெயில் அனுப்பணும். எப்படி மெயில் அனுப்பணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்தது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட மெயில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் கீழே வந்து காம்பஸ் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஆரோ மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த எத்தனை ஐடி வச்சுருக்கீங்களோ அது ஷோ ஆகும். ஸோ நீங்கள் ரிஜிஸ்டர் வந்து எந்த மெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு டூ அட்ரஸில் வந்து Sbotvm at Gmail dot காம்க்கு வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. சப்ஜெக்டில் வந்து request for unblock my S B O account அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே மெசேஜில் வந்துட்டு இந்த மாதிரி நேம், ஸ்டாஃப் ஐடி, உங்களோட ஸ்டாஃப் ஐடி என்னவோ அதை வந்து டைப் பண்ணிக்கோங்க. நேம் டைப் பண்ணிக்கோங்க. கீழே வந்துட்டு want to unblock my I D அப்படிங்கிறத கொடுத்துட்டு மேலே வந்துட்டு இந்த சென்ட் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மெயில் சென்ட் ஆயிரும். அது எப்படி செக் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, த்ரீ டாட் டச் பண்ணிவிட்டு இந்த சென்ட் அப்படிங்கிறத டச் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஷோ ஆகும். ஸோ இப்படி தான் மெயில் அனுப்பணும்.
நீங்கள் என்னோடய வீடியோவை முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.